வணக்கம். நான் திருமதி மீனா உதயகுமார், ஜெர்மனி ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் கலாச்சார மண்டபத்திலிருந்து பேசுகின்றேன். இன்று நான் இங்கே பேச வந்த முக்கிய காரணம், ஒரு முக்கியமான ஒருத்தரை நான் இங்கே சந்திக்க போகின்றேன். அவரை பற்றி நான் சொல்வதை விட அவரே சொல்லிக் கொள்ளட்டும். ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் நமஸ்காரங்கள்.
நம்
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மீனா உதயகுமார் இப்போ சொல்லியிருப்பாங்க, அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அவங்க வந்து இன்னைக்கு இந்த கோயில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் இந்த கோயில் வேலைகள்லாம் எடுத்து பண்ணி, கோயிலுக்கு உண்டான நிறைய உழைப்புகள் எடுத்து பண்ணி இந்த ஊருக்கு வந்து இத்தனை வருஷம் இருந்து இந்த கலாச்சாரத்தோட மக்கள் எல்லாம் சேர்த்து எப்படி அரும்பாடுபடுகிறாரோ அதில் ஒன்றாக இருந்து செயல்படக்கூடிய மீனா அம்மாவை நமஸ்காரம் தெரிவித்துக்கொண்டு இன்னைக்கு வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு அற்புதமான சொற்பொழிவு, அந்த சொற்பொழிவோட சேர்ந்து இன்னைக்கு ஒரு பேட்டி எடுக்கணும்னு.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
ஆமாம்,
ஐயா, உங்களை சந்தித்தது மிகவும் சந்தோஷம்.
நன்றிம்மா.
உங்களை பற்றி சிறிது அறிமுகம் சொல்லுங்களேன்.
அம்மா, நம்ம வந்து ஏஜ் ஆஃப் தேர்ட்டீன், அதாவது பதிமூணு வயசில் நம்ம வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயம் தொலைக்காட்சி நிகழ்ச்சின்னு ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சிகள்லேயும் என்னோடய ஜோதிட நிகழ்ச்சி, தினம் ஜோதிட நிகழ்ச்சி போன்ற அனைத்து விஷயங்களும் இப்போ வந்துட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் முழுக்க நம்மளுடைய கலாச்சாரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தையும் யோக சாஸ்திரத்தையும் வேதாந்த சாஸ்திரத்தையும் நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும். எதனால் வழிபடுறோம், அந்த வழிபாட்டுக்குண்டான சிறப்புகள் என்ன, நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு என்னென்ன பண்ணுது, அதே சமயத்தில் இதிலிருந்து நம்ம லைஃப்பை வந்து எப்படி முன்னேறி செல்வது, சாஸ்திரமும் சம்பிரதாயம் நம்மகிட்ட இருந்து பிரிக்க முடியாத ஒன்று. அதை எப்படி நம்ம வந்து இணைத்து நம்முடைய வாழ்க்கை கலாச்சாரமாக இனி வரக்கூடிய குழந்தைகள் எப்படி எடுத்து செல்றது அப்படிங்கிற வரைக்கும் நம்ம வந்து இதை சொற்பொழிவாக ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் எடுத்து பண்ணுறோம். இந்த வாட்டி ஐரோப்பா நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆலயங்களில் பேசக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த குரோதி வருடத்தில் ரொம்ப அற்புதமான இந்த பலாபலன்களோட இந்த நிகழ்ச்சியும் தொடங்கிச்சு. இது கலாச்சார நிகழ்ச்சியில் நம்மளுடைய நிகழ்ச்சி இருந்தது.
சந்தோஷம் ஐயா. ஏனென்றால் இப்பொழுது எங்களுடைய மனதில் ஒரு சிறிய பயம், அதாவது எங்களுடைய குழந்தைகள் இனி எங்களுடைய கலாச்சாரத்தை பேணுமா, இந்து சமயத்துக்கு வருவார்களான்ற ஒரு சின்ன பயம் உண்டு. அதுவும் புலம்பெயர்ந்த நாட்டில், இந்தியாவை விடுங்கள், இந்தியா இலங்கையை விடுங்கள், அது எப்படியோ நாங்கள் பிறந்த மண், அங்கே எப்படியும் எங்களுடைய கலாச்சார பண்பாடுகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
உண்மை
ஆனால் புலம்பெயர்ந்த இடத்தில் எங்கள் குழந்தைகள் இந்த இடத்துக்கு வருமா என்ற ஒரு மனப்பயம்.
உண்மை
நீங்கள் இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவர், சாஸ்திர சம்பிரதாயம் தெரிந்தவர். இங்கே புலம்பெயர்ந்த நாட்டில் என்ன வித்தியாசத்தை காண்கின்றீர்கள் எங்களுடைய குழந்தை?
பொதுவாக நீங்கள் சொல்கிறது உண்மை. இப்போ இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்மளுடைய தெய்வீகம் ஆன்மீக விஷயங்கள்லாம் தெரியுமான்னு கேட்டால் எப்பவுமே இது வந்து இன்பார்ன் நேச்சர்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த தன்னைத்தானே அமைந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு இது சில பேருக்கு சீக்கிரம் வரும், சில பேருக்கு அது லேட்டாக அமையும்.
ம்
அப்படி இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரியவர்கள் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்
பெரியவர்கள் அந்த காலத்தில் பார்த்தோம்னா பெரியவர்களை பார்த்தா நமஸ்காரம் சொல்லு, வணங்கு.
ம் ம்
நம்ம கோயிலுக்கு போனோம்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ரெண்டு கை எடுத்து கும்பிடுறோம். இதெல்லாம் எங்கன்னா இறைவனுக்கு என்ன பண்ணுறோமோ அதை தான் பெரியவங்களுக்கு பண்ணணும். அதான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறா.
நிச்சயம்
நம்முடைய கலாச்சாரத்தை யாராலும் எவராலும் அழிக்க முடியாது.
உண்மை.
ஏன்னா இது வந்து இந்த பூமி மேலே இருக்கக்கூடிய இறைவனோட ஒற்றி அமைத்த ஒரு அற்புதமான சாஸ்திரம்.
ம்
தென்னாடுடைய சிவமே போட்டு எந்நாட்டவர்க்கும் இறைவா போட்டு எல்லா நாடவர்க்கும் இந்த இறைவன் அமைந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் நீங்கள் சொன்ன மாதிரி கலியுகம் இது. இந்த கலியுகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போவா. அதிலிருந்து தடுத்து நிறுத்தத்துக்கு இந்த மாதிரி கோயில்கள், ஆலயங்கள், இந்த மாதிரி சொற்பொழிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிகப்பெரிய உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கு. உங்களை மாதிரி பக்திமயமாக இருக்கிறவா அவாவா குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அது இன்னும் ரொம்ப பலமாக இருக்குது. இன்னும் அந்த காலத்தை விட இந்த காலத்தில் ரெண்டு சேலஞ்ச் இருக்குது.
ம்
அப்போல்லாம் ஒரு செய்தியை சொல்லணும்னா ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு செய்தி சொல்லணும்னா ரொம்ப ஈஸி.
ஈஸி.
ரொம்ப அழகாக யூடியூபு, வாட்ஸ்அப்பு அது இதுன்னு வந்துடுத்து ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்போல்லாம் நல்லதை தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ உட்காந்த இடத்துல கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அப்பத்தை விட இப்போ நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது.
கெட்டது.
அதனால் நல்லதில் போயிட்டா நல்லது.
ஆ, நாங்கள் நல்லதை எடுத்துக்கொள்ளுவோம், ஏன் நாங்கள் கெட்ட வழிக்கு போவான்?
ஆமாம், அதே தான் அதே தான். ரொம்ப
எங்களுடைய ஆலயத்தை பற்றி, அதாவது ஜெர்மனி ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
கடல் கடந்து வந்த ஒரு அற்புதமான அனுபவத்தில் என்னமோ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தம்பி தங்கை சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெரிய இது. அருள் பாலிக்கக்கூடிய அன்னை காமாட்சி.
காமாட்சி
காமாட்சின்னு சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவள்.
ம்
அந்த நிறைவேற்றி அருள் பாலிக்க இச்சா கிரியா ஞானாஸ்வரூபிணின்னு சொல்லுவா.
அருள் பாரி. ஆமாம்,
ஜெகத்திதே ஜெகத் ரக்ஷகை, இந்த ஜெகத்தை ரட்சிக்கக்கூடிய அற்புதமான சக்தி ஆட்டிருக்குன்னா காமாட்சிட்ட இருக்கு. அந்த காமாட்சி அம்பாள்
அவரோட கடைக்கண் பார்வையே எங்களுக்கு விழுந்தால் போதும்.
அதேதான் எனக்கு பெரிய பார்வையை விழுந்துடுத்து.
அதுக்கு பிறகு ஒன்றுமே சொல் ஆ
என்ன அப்படின்னா நேற்றுலேருந்து சுவாமிஜி கூட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலன்.
பலன்
அவர் ஆற்றுல அன்னபூர்ணேஸ்வரியாக அம்மா வந்து அம்மா கையில் சாப்பிடணும்னு ஒரு பெரிய வரம். இது போன்ற ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடந்ததில் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. அம்பாள்கிட்ட இருக்கும்போது என்ன கவலை?
அது உண்மை. எங்களுடைய குருவை பற்றி சொன்னாலும் அவர் எங்களுக்கு ஒரு தந்தை தான்.
ஆமாம்,
வந்த காலத்திலிருந்து எங்களை மிகவும், அதாவது கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பார், எங்களை அன்பை அணைத்து செல்வார். ஒரு தந்தை தான் அவர். அவரோடு இருந்து எங்களுடைய அம்பாளுக்கு நாங்கள் சேவகம் செய்வதே பெரும் பாக்கியம் நினைக்கிறோம். அதே போல் அம்மாவும் அப்படித்தான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
குருக்கள் அம்மா குருக்கள் அம்மாவும் எங்களுக்கு ஒரு தாய் தான். அவர்களுடைய அன்பு அந்த அம்பா அது என்ன சொல்றோம் நாங்கள் சின்ன ஏதோ முற்பிறப்பில் செய்த ஒரு புண்ணியம்தான் அம்பாளுக்கு சேவகம் பண்றோம்.
பாக்கியம்,
அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அதில் எங்களோட குருக்கள் ஐயா அம்மா ரெண்டு, அதே மட்டும் எங்களோட கோயில் ஆலயத்திற்க ஏனைய குருக்கள்மார்கள் ஐயர்மார்கள் எல்லாரும் எங்களுக்கு அப்படி ஒரு ஒத்துழைப்பு.
ரொம்ப ஆனந்தம்,
யாருமே எங்களோட ஐயாவை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு மனம் நோவுறதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார்.
சத்தியமான வார்த்தை.
ஓ, அப்படி எங்களை அணைச்சி போகிறதால தான் நாங்களும் இங்கே எல்லாரும் தொண்டர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த